கர்த்தாவே, உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது இரட்சிப்பை எங்களுக்கு அருளிச் செய்யும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோபு 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். சுத்தமும் செம்மையுமாய் இருந்தீரேயானால் அப்பொழுது அவர் உமக்காக விழித்து நீதி உள்ள உம்முடைய வாசஸ்தலத்தை சாங்கோ பாங்கமாக்குவார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு உம்முடைய நீதி உள்ள வாசஸ்தலத்தை திருப்தியாக்குவார் என்பதே. கர்த்தருடைய தாசனாகிய யோபு எல்லாவற்றையும் இழந்து போனவனாக மிகுந்த வேதனையில் இருக்கும் சமயத்தில் யோபுவின் நண்பர்கள் அவனிடத்தில் வந்து பேசத் தொடங்கினார்கள். அப்போது பில்தாத் என்பவன் அநேக காரியங்களை குறித்து பேசும்போது யோபுவை நோக்கி, நீர் தேவனை ஏற்கனவே தேடி சர்வ வல்லவரை நோக்கி விண்ணப்பம் செய்து சுத்தமும் செம்மையுமாய் இருந்தீரேயானால் அப்போது கர்த்தர் இப்போது நீ அனுபவித்து வரும் வேதனை மற்றும் துக்கம், கஷ்டமான சூழ்நிலைகளை மாற்றி அமைத்து நீதியுள்ள உம்முடைய வாசஸ்தலத்தை பூரணமாக ஆசீர்வதித்து திருப்தியாக நடத்துவார் என்றான். பிரியமானவர்களே, நாம் நியாயமாக நல்ல மனதுடன் நீதி உள்ளவர்களாக வாழும்போது அநேகம் எதிர்ப்புகளும் சவால்களும் நமக்கு எதிராக வரக்கூடும். ஆனாலும் நாம் எதற்கும் பணிந்து போகாமல் கர்த்தரிடத்தில் பயபக்தியாக அவரிடத்தில் மன்றாடி நாம் ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி அமைப்பார். அதைத்தான் இங்கே பில்தாத் என்பவன் யோபுவினிடத்தில் சொல்லுகிறான். கர்த்தர் நம்மை காண்கிறவர், நம்மை உயிர் மீட்சி அடைய செய்கிறவர், நம்முடைய வாசஸ்தலத்தை ஆசீர்வதித்து திருப்தியாக்குகிறவர். ஆனபடியால் நாம் எப்போதும் கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவர்களாக அவருடைய சமூகத்தையே தேடுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்மையே சார்ந்து கொண்டிருப்பவர்களின் வாசஸ்தலத்தை பூரணமாக ஆசீர்வதித்து திருப்திப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.